அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நாளை ஆடி நான்காவது வெள்ளிக்கிழமை பௌர்ணமி வரலட்சுமி விரதம், திருவோண நட்சத்திரம் அப்படின்னு அனைத்து விசேஷங்களும் உள்ளடக்கிய ஒரு அதி அற்புதமான நாளுன்னே நாளைக்கு நாம சொல்லலாம். பெண்கள் எக்காரணத்தை கொண்டும் நாளைய தினத்தை தவறாமல் பயன்படுத்தி கொள்ளுங்கள். இவ்வளவு விசேஷங்களையும் நாளைய தினம் ஒரே நாள்ல நம்மளுக்கு வரக்கூடிய காரணத்தினால நாளைக்கு நாம குளிக்கக்கூடிய தண்ணீரையே புனிதமான நீராக மாற்றி நாம குளிக்கும் பொழுது நம்ம கிட்ட இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டி, தரித்திர நிலைகள், வறுமைகள், கெட்ட சக்திகள் நீங்கி முன்னேற்றமும் அதிர்ஷ்டமும் நிச்சயம் ஏற்படுங்க. எப்பவுமே நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விசேஷ நாட்களுமே நான் குளிக்கக்கூடிய தண்ணீர்ல இருந்தே ஸ்டார்ட் பண்ணிடுவேன். இது நம்மளுடைய பதிவை தொடர்ந்து பார்த்துட்டு வர்றவங்களுக்கு தெரியும். எப்பவுமே நம்ம கிட்ட இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டியா இருக்கட்டும், தரித்திர நிலை, வறுமைகள், கண் திருஷ்டிகள் நீங்குவதற்கு நாம சில பரிகார முறைங்க முறைகளை வந்து ஃபாலோ பண்ணுவோம். இது எல்லாமே மூட நம்பிக்கை, அது எப்படி அப்படின்னு நினைப்பீங்க. கண்டிப்பா இருக்குங்க. அதுலேயும் இந்த கண் திருஷ்டி, நெகட்டிவிட்டி எல்லாம் நம்ம கிட்ட நிறையவே இருக்கும். நாம பாசிட்டிவா தான் இருப்போம். ஆனா நம்ம கிட்ட எப்படி நெகட்டிவிட்டி சேரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம புதுசா ஒரு தொழில் செய்வோம், ரொம்ப ஆக்டிவா இருப்போம், நம்ம வேலை இருப்போம். அப்போ நாலு பேர் பாக்குறவங்க என்ன நினைப்பாங்க, ஏய் எப்ப பார்த்தாலும் நல்லா சுறுசுறுப்பா அதை செய்யறான் இதை செய்யறான்ப்பா, எப்படிதான் இவனால மட்டும் முடியுதுன்னே தெரியல அப்படின்னு நிறைய பேர் வந்து நம்மளுக்கு பின்னாடி கூட பேசுவாங்க. அது நம்மளுக்கு நெகட்டிவிட்டியையும் கண் திருஷ்டியையும் ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். இதன் மூலமாக நம்மளுக்கு என்ன பண்ணும் அப்படின்னா, உடம்பு சரியில்லாம போகும், டயர்டா ஃபீல் பண்ணுவோம். இதனால நம்மளுடைய வேலைகளை சரியா செய்ய முடியாம போய் நம்ம ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலைகளுக்கு வந்து தள்ளப்படுவோம். அப்படியெல்லாம் இல்லாம நம்ம எப்பவுமே ரொம்ப ஆக்டிவி ஆக்டிவிட்டிவா நம்ம நல்லா சுறுசுறுப்பா நல்ல ஆரோக்கியமா நம்ம கண் திருஷ்டிகள்லாம் இல்லாம நம்மளுடைய வேலைகள்ல கவனம் செலுத்த வேண்டும், தொழிலில் முன்னேற்றம் ஏற்பட வேண்டும், நம்ம கிட்ட இருக்கக்கூடிய வறுமைகளும் நெகட்டிவிட்டியும் நீங்கணும் அப்படிங்கிற பட்சத்துல நம்ம குளிக்கக்கூடிய தண்ணீர்ல வந்து இந்த பொருட்களை சேர்த்து குளிக்கணும். அதுவும் நாளைய தினத்துல வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானதுங்க. நாளைய தினம் அப்படிங்கிறது மிக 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 முக்கியமான நாள் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஆண்கள் பெண்கள், நம்ம வரலட்சுமி விரதம் பெண்கள் கணவர்களுக்காக ஆயுள் நீடிக்க வேண்டும், தீர்க்க சுமங்கலி பாக்கியம் கிடைக்க வேண்டும் அப்படிங்கிறதற்காக பெண்கள் விரதம் இருந்து வழிபாடு செய்யக்கூடிய ஒரு உன்னதமான நாள். இந்த நாள்ல ஆண்களும் சரி பெண்களும் சரி, இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பொருளை சேர்த்து நீங்க வந்து குளிங்க. என்ன ஒரு பொருளை சேர்க்கணும் அப்படின்னா, நீங்க குளிக்கக்கூடிய தண்ணியை வந்து பக்கெட்ல பிடிச்சி வச்சுக்கோங்க. அதுல வந்து கொஞ்சமா மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க, ஒரு கைப்பிடி கல்லுப்பு, ஒரு கொத்து வேப்ப இலை. இந்த வேப்ப இலை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இந்த கல்லுப்பு நம்மளுடைய கிருமி நாசினி. இது சயின்டிஃபிக்காக பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு கிருமி நாசினின்னு தான் சொல்லுவாங்க. இந்த மஞ்சளை நம்மக்கிட்ட இருக்க நெகட்டிவிட்டியை பூரா அப்சர்வ் பண்ணக்கூடிய பவர் இந்த மஞ்சளுக்கு வந்து உண்டு. கல்லுப்பு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீரிலேயே பிறந்து நீரிலேயே அழியக்கூடிய மகாலட்சுமிக்கு உகந்த பொருள். இதுல நம்ம இந்த கல்லுப்பை வந்து வீடு நம்ம நாளைக்கு இன்னைக்கே நம்ம சுத்தம் பண்ணுவோம். நாளைக்கு நம்மளுக்கு வரலட்சுமி நோன்பு. இன்னைக்கு இந்த வீடுகளையெல்லாம் சுத்தம் பண்ணும்போது கூட இந்த மஞ்சளும் கல்லுப்பு கொஞ்சம் பச்சை கற்பூரம் சேர்த்து வீடுகளையெல்லாம் சுத்தம் பண்ணுனீங்க அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டியும் வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகளையும் நீக்கி அந்த பச்சை கற்பூரம் வந்து ஒரு வாசனை நிறைந்த பொருள் இல்லைங்களா, அது வந்து பாசிட்டிவிட்டியை வந்து கிரியேட் பண்ணும். நீங்க வீடுக்கு இன்னைக்கே கிளீன் பண்றீங்க அப்படின்ற பட்சத்துல இதையுமே நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. அதே மாதிரி அந்த கரு நம்ம வந்து ஒரு கொத்து வந்து வேப்ப இலை வந்து சேர்க்க சொல்லியிருக்கோம் இல்லைங்களா. அந்த வேப்ப இலை அம்மனுக்குரிய பொருள். ஆடி மாதம் முழுவதுமே நம்ம அம்பாளை வழிபாடு செய்யக்கூடிய மாதம். அந்த மாதத்துல இந்த ஆடி நான்காவது வெள்ளிக்கிழமை வரலட்சுமியும் சேர்ந்து வரக்கூடிய காரணத்தினால நம்மளுக்கு பௌர்ணமியும் இன்னைக்கு வருது. பெருமாளுக்கு உகந்த திருவோண நட்சத்திரமும் இன்னைக்கு சேர்ந்தே வருது. அதனால ரொம்ப ரொம்ப அற்புதமான நாள்ல ஒரு கொத்து வேப்ப இலையும் சேர்த்து அப்படியே நீங்க குளிங்க. இதை வந்து குழந்தைங்க குளிக்கலாமா, பெரியவங்க குளிக்கலாமா, எனக்கு இந்த அலர்ஜி இருக்குது நான் குளிக்கலாமா அப்படின்லாம் கேட்பீங்க. கண்டிப்பா யார் வேண்டுமானாலும் குளிக்கலாம். இப்ப நம்ம கடல்ல குளிக்கிறோம், அது வந்து உப்பு தண்ணி தான், எதுவுமே நம்மளுக்கு ஆகிறது கிடையாது ஸ்கின் ப்ராப்ளம்லாம். அப்படி கடல் நீர் ஒத்துக்கொள்ள ஒத்துக்கொள்ளாது அப்படின்னு இருக்கக்கூடியவர்கள், எனக்கு ப்ராப்ளம் இருக்கு ஸ்கின்ல அப்படின்னா கல்லுப்பை மட்டும் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அந்த வேப்ப இலையும் மஞ்சளும் வந்து ரொம்ப ரொம்ப இது வந்து கிருமி நாசினி தான். நம்ம உடம்புல ஏதாவது பிரச்சனைகள் இருந்தா கூட அது சரியாக வந்து வாய்ப்பு உள்ளது. அதனால கண்டிப்பா ஸ்கின்ல ஏதாவது அலர்ஜி உப்பு போட்டா எங்களுக்கு வந்து ஒத்துக்காது அப்படிங்கிறவங்க வேணா அதை ஸ்கிப் பண்ணுங்க. ஆனா மற்றபடி அந்த மூணுமே நீங்க வந்து நாளை தினம் சேர்த்து குளிக்கும் பொழுது உங்ககிட்ட இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டி எல்லாமே வந்து நீங்கும். அதே மாதிரி யாராவது தீர்த்தங்கள், புனித தீர்த்தங்கள் வச்சிருப்போம். இப்ப கங்கை தண்ணியா இருக்கலாம், கடல் தீர்த்தங்களாக இருக்கலாம், இதெல்லாம் வச்சிருக்கிறீங்க அப்படின்னா நாளை தினம் அதை வந்து நீங்க குளிக்கக்கூடிய நீர்ல வந்து கலந்து குளிக்கும் பொழுது அது வந்து புனித நீராக மாறி அது வந்து நீங்க வந்து புனித நதிகளில் நீராடிய பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதனால கட்டாயம் நாளைய தினத்துல வந்து இந்த பொருட்களை புனித நீர் இருந்தா சேர்த்துக்கோங்க. இல்ல அப்படிங்கிறவங்க ஒன்றும் கவலையே பட வேண்டாம். ஐயோ நம்ம கிட்ட இல்லையே அப்படின்னு ரொம்ப ஒரி பண்ணாதீங்க. இருக்கக்கூடியது நம்ம நம்ம எப்பவுமே பயன்படுத்தக்கூடிய அந்த மஞ்சள், ஒரு கொத்து வந்து பாத்தீங்கன்னா வேப்ப இலை, கல்லுப்பு, ஒரே ஒரு ஒரு கைப்பிடி இல்லைன்னா ஒரு சிட்டிகை கூட நீங்க போட்டுக்கலாம். தூள் உப்பு போட்டு குளிக்கலாமா அப்படின்னு கேட்காதீங்க, கல்லுப்பு போட்டு தான் குளிக்கணும். அதையும் நீங்க ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இப்படி நாளைய தினம் நம்ம குளிக்கும் பொழுதேவும் நம்ம கிட்ட இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டி அனைத்தையும் நீக்கிவிட்டு ஒரு பாசிட்டிவிட்டி வந்து நம்மளுக்கு கிரியேட் ஆகும். அதை வந்து நீங்க குளிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்க இன்னைக்கே நிறைய பேர் வந்து சாமியை வீட்டுக்கு அழைப்பாங்க. நிறைய பேர் நாளைக்கு காலையிலையும் வீட்டுக்கு அழைப்பாங்க. அதுக்கப்புறம் நீங்க உங்களுடைய அன்றாட வேலைகளை, பூஜைக்கு உண்டான வேலைகளை எல்லாம் தாராளமாக பார்க்கலாம். அதே மாதிரி பெண்கள் நாளைய தினம் சில முக்கியமான விஷயங்களை வந்து நீங்க கடைபிடிக்கணுங்க. பெண்கள் எக்காரணத்தை கொண்டும் நாளைய தினம் அப்படிங்கிறது முடிந்த வரைக்கும் எனக்கு இந்த ட்ரெஸ்ஸு தான் ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்கும், ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும் அப்படின்னு நினைக்கக்கூடிய பெண்கள் கூட நாளைய தினம் ஒரு நாளாவது புடவை அணிந்து நீங்க வழிபாடு செய்வது அப்படிங்கிறது சிறப்பான பலனை கொடுக்கும். அதுவும் மஞ்சள் பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய அந்த புடவை அணிவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா பெண்கள் கை நிறைய வளையல், நெற்றியில வந்து குங்குமம், தலையில கொஞ்சமாவது பூவு இதெல்லாம் வச்சு மங்களகரமா முக்கியமா மருதாணி வைப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை உங்களுக்கு கொடுக்கும். பொதுவாகவே வெள்ளிக்கிழமை நாட்கள்ல மருதாணி வைப்பது அப்படிங்கிறது நல்ல செல்வ செழிப்பை ஏற்படுத்தும். நாம பெண்கள் வந்து பூஜை செய்யும் பொழுது மருதாணி வச்சுட்டு நீங்க பூஜை செஞ்சீங்கன்னா அதனுடைய பலனை பல மடங்கு நம்மளுக்கு கிடைக்கும்னு சொல்லப்பட்டிருக்கு. நாளை தினம் எப்படி ஒரு முக்கியமான வழிபாட்டிற்குரிய நாள், இந்த நாள்ல பெண்கள் வந்து கையில வந்து மருதாணி வைங்க, ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை வந்து உங்களுக்கு கொடுக்கும். அதனால நாளை தினம் இதையுமே பெண்கள் ஃபாலோ பண்ணுங்க. அதே மாதிரி ஃப்ரீ ஹேர்லாம் விடாம நாளை தினம் பின்னி அதை கொஞ்சம் பூ வச்சு பெண்கள் வந்து கொஞ்சம் மங்களகரமாக இருக்கும் பொழுது கண்டிப்பா மகாலட்சுமியினுடைய அருள் நம்மளுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அதே மாதிரி நாளைய தினம் வீண் வாக்குவாதங்களையும் சண்டை சச்சரவுகளையும் கோபப்படாமல், குழந்தைகளை திட்டாமல் நாளைய தினம் வந்து முழுக்க முழுக்க இறை வழிபாட்டை மட்டுமே செய்து நாம இறைவனுடைய அருளை வந்து பெற வேண்டும். அதனால இதையெல்லாம் பெண்கள் நீங்க கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. நாளைய தினம் நீங்க குளிக்கக்கூடிய தண்ணீரிலையும் இந்த மஞ்சள், கல்லுப்பு, வேப்ப இலை இது மூன்றையும் சேர்த்து குளிக்கும் பொழுது அம்பாளினுடைய அருளும் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். கண்டிப்பா இதை நாளைய தினம் ட்ரை பண்ணி பாருங்க. நிச்சயம் உங்களுக்கு நீங்க கேட்ட வரம் உடனடியாக கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.